ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் 2ஆம் பத்து 5ஆம் திருமொழி 8ஆம் பாசுரம். இப்ப எல்லோரும் கையில் சீப்போடு தயாராக இருங்கள். இந்த பாட்டு கிருஷ்ணன் தலையில செடுக்கெடுத்து நன்னாவே அவனுக்கு தலைய வாரிவிட போறோம். முக்கியமான பாசுரம். சீப்போ சாதாரண சீப்பு கிடையாது. ஆமா, சீப்பு சீப்புன்னு சொல்லிட்டு இருந்தோம். எப்பேற்பட்ட சீப்புன்னா யானை தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பான். அப்புறம் கிருஷ்ணனுக்கு குழல் வாரி விடுகிறோம்னா என்ன சாதாரண கடையில வாங்குற சீப்புன்னு நினைச்சிட்டேளா? யானை தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு. அந்த சீப்பு நம் எல்லோர் கையிலும் இப்போது தயாராக இருக்கிறது. கண்ணனும் எதிரில் இருக்கான், காகமும் இருக்கு. காகம் அழகா அழகு காமிச்சுட்டு இருக்கு. இப்போ அப்படியே கிருஷ்ணனுக்கு குழல் வாடுறா பெரியாழ்வார் யசோதை. பார்த்தா ஒரே செடுக்கு. அதான் ரொம்ப நேரமாறுது. காகம் கேட்டுதான், என்னமோ கண்ணிமைக்கும் நொடியில தலைவாரி முடிச்சிருவேன்னு ரொம்ப நேரமா தலைவாரின்னு இருக்கேன்னு கேட்டுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், அவனை குளிப்பாட்டும் போது தலைக்கு சீகக்கா நிறைய தேய்ச்சி விட்டுட்டேன். எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன்னு நீராட்டல் பதிகத்துல பார்த்தோம். அந்த சிகைக்காயை கொஞ்சம் நிறைய தேய்ச்சி விட்டேன். சிகைக்காய் தேய்ச்சி தேய்ச்சி அதுவே ஒரே பொடி பொடியா பொடி பொடியா தலையிலெல்லாம் விட்டுட்டு ஒரே சிக்கா இருக்கு. சிக்கெல்லாம் எடுக்க வேண்டாமா, காகமே நடுவுல அங்க இங்க ஓடிடாத, பேசாம அப்படியே இரு, நான் செடுக்கெல்லாம் எடுத்து அப்படியே வாரிண்டே இருக்கேன், நீ அப்படியே அழகு காட்டு, வாரி முடிச்சு கொண்டை போட்டுடலாம் அப்படிங்கிறா. அதுதான் 8ஆம் பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். 2 5 8. உந்தி எழுந்த உருவ மலர் தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புளி அட்டி தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். உந்தி எழுந்த உருவ மலர் தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புளி அட்டி தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? காகத்துக்கு அப்படியே கதை சொல்றா பெரியாழ்வார் யசோதை. இங்க பாரு, நான் தலைவாரி விடுறேங்கும் போது அப்படியே என் மடியில படுத்துண்டு அப்படியே தலைவாரி விடுறதுக்கு காமிச்சுட்டே இருக்கான். அப்படியே காகத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். என் மடியில படுத்த குழந்தையா இவன்? ஊழிக்காலம் பிரளய காலத்துல பிரளய ஜலம் உலகத்தையே சூழ்ந்திருக்கும் சமயத்துல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு தன் உந்தி தாமரையில பிரம்மாவை படைச்சவன். உந்தி தாமரையில பிரம்மாவை படைச்சவன் இப்ப என் மடியில படுத்துண்டு நான் தலைவாரி விட காகத்தை வேடிக்கை பார்த்துன்னு எவ்வளவு அழகா கோஆபரேட் பண்றான் பாரு. பகவானுடைய எளிமை. உந்தி, உந்தி என்றால் நாபி, தொப்புள்னு அர்த்தம். உந்தி எழுந்த, எழுந்தனா உருவான, உந்தியில் அந்த தொப்புளிலே எழுந்த உருவாகி வந்த உருவ மலர் தன்னில், மலர்னா தாமரை பூ, உருவனா அழகானன்னு அர்த்தம். உந்தி எழுந்த தன் நாபியிலிருந்து எழுந்து வந்த உருவமலர், அழகான தாமரை பூ, உருவமலர் தன்னில் அந்த தாமரை பூவுக்கு மேலே சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன். சதுமுகன் என்றால் சதுர்முகம்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றோம் இல்லையா? சதுகுன்னா நான்கு, நான்கு முகம் படைத்த பிரம்மா, அவருக்கு தான் சதுமுகன்னு பேரு. சந்த சதுமுகன், சந்தம்னா வேதம்னு அர்த்தம். சந்த சதுமுகன் என்றால் வேதத்தையே தன் அடையாளமாக கொண்ட பிரம்மா. ஏன்னா வேதங்களை எம்பெருமான் பிரம்மாவுக்கு முதல்ல உபதேசம் பண்ணி அந்த பிரம்மாவின் மூலமாகத்தான் மேற்கொண்டு லோகத்துல பிரச்சாரம் பண்றார். அதனால வேதத்தின் பிரச்சாரத்துக்கு முதன் முதலில் அதற்கு வித்திட்டவர் யாருன்னா பிரம்மா. வேதமே அவருக்கு அடையாளம். ஏன்னா வேதம் அவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் பிரம்மாவுக்கு பதவி. வேதத்தை சொல்லி சொல்லி சொல்லித்தான் அவர் லோகத்தை படைப்பார். இப்படி வேதம் என்பது அவருக்கு பல வகையில உறுதுணையாக இருக்கு. சந்த சதுமுகன், வேதத்தையே தனக்கு அடையாளமாக கொண்டவராகிய பிரம்மா தன்னை படைத்தவன். அந்த பிரம்மதேவனை உந்தித்தாமரையிலே படைத்தவன், உருவாக்கியவன், உருவாக்கி நீ மேற்கொண்டு உலகங்களை எல்லாம் படைக்க வேண்டும் என்று நியமித்தவன். உந்தி எழுந்த தன் நாபியிலிருந்து உருவான உருவமலர் தன்னில் அழகான தாமரை பூவிலே சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன். வேதத்தையே தன் அடையாளமாக கொண்ட நான்கு முகம் கொண்ட பிரம்மதேவனை படைத்தவன். இப்ப அவன் என் மடியில படுத்துண்டு தலை வாரி விடும்போது காகத்தை வேடிக்கை பார்த்துன்னு வாரின்னு இருக்கான். ஏ காகமே, நானும் சீக்கிரம் தான் வரணும்னு நினைக்கிறேன், ஆனா என்ன பண்றது? கொந்த குழலை குறந்து புளியட்டி. இதை அர்த்தம் பண்ணும்போது கொஞ்சம் ஜம்பிள் பண்ணிக்கணும். குறந்து புளியட்டி கொந்த குழலைன்னு மாத்திடணுமா. பாட்டா சொல்லும் போது கொந்த குழலை குறந்து புளியட்டி, அர்த்தம் பண்ணும்போது குறந்து புளியட்டி கொந்த குழலை. என்ன ஒன்னும் புரியலையே. அதாவது கொந்தனா நெருக்கமாக இருக்கக்கூடிய அடர்த்தியானன்னு அர்த்தம். கிருஷ்ணனுக்கு ரொம்ப டென்ஸ் ஹேரம். குழல் அப்படின்னா கேசம், கொந்த குழல் அப்படின்னா அடர்த்தியான கேசம். ஏன் அடர்த்தியா இருக்குன்னா குறந்து புளியட்டிய முன்னாடி சேர்த்துருக்கோம். குறந்து புளியட்டி கொந்த குழலை. புளி அப்படின்னா புளிப்பழமாகிய சிகைக்காயை குறிக்கிறது. அது நாம ஏற்கனவே நீராட்டல்ல பார்த்துட்டோம். வெண்ணெய் அலைந்த குணுங்கும். அங்கேயே வந்து பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனுக்கு எண்ணெயோடு அந்த சிகைக்காயையும் சேர்த்து தலைவாரி விடுறான்னு சொல்லி. இப்ப என்னாச்சான், அந்த புளி, அந்த புளிப்பழமாகிய சிகைக்காய் இருக்கு பாருங்க, குறந்து அட்டி, புளியோட ரெண்டையும் சேர்த்துக்கணும். குறந்து புளி அட்டின்னு இருக்கு பாருங்க. புளி குறந்து புளி அட்டி. குறந்து அப்படின்னா முதல்ல தடவின்னு அர்த்தம். அட்டினா அதை நன்றாக தேய்ச்சி விடுறதுன்னு அர்த்தம். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவாளுக்கு அந்த அனுபவம் தெரிஞ்சிருக்கும். முதல்ல தலையில என்ன பண்ணுவான்னா லேசா எண்ணெய் வச்சு விடுவா, அதற்கு குறந்துன்னு பேரு. எண்ணெய் வச்சு விட்டப்புறம் என்ன பண்ணுவா, தலை முழுக்க அந்த எண்ணெயை தேய்ச்சி விடுவா இல்லையா, அதுக்கு அட்டின்னு பேரு. அப்போ குறந்து புளி அட்டி, முதல்ல அந்த சிகைக்காயை குறந்து கிருஷ்ணன் தலையில வார்த்து வைத்தாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணா அட்டி அதை நன்றாக சேர்த்தாள். இப்படி புளிப்பழமாகிய சிகைக்காயை குறந்து தலையில வச்சு அட்டி நன்னா தேய்ச்சு கொந்த குழலை. அதனால நெறிந்து இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெறும்ன டென்ஸா இருக்குன்னு அர்த்தம் இல்ல, கூந்தல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு ஒட்டின்னு இருக்கான். அதுதான் கொந்த குழலை. இப்படி சிகைக்காய வச்சு தேய்ச்சி எல்லாம் பண்ணதுனால அந்த கேசம் எல்லாம் அடர்த்தியா ஒன்றோட ஒன்று, அதாவது தனித்தனி ஸ்ட்ராண்டா வரமாட்டேங்கிறதான், எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைந்து கொந்த குழலாக நெரிசலான அடர்த்தியான கேசமாக ஆகிவிட்டது. இப்ப அதை கொஞ்சம் இழுத்து பிடிச்சி செடுக்கெடுத்து வாரணும்னா காலதாமதம் ஆகும் அல்லவா அப்படிங்கிறாளாம் பெரியாழ்வார் யசோதை. இது ஒரு அர்த்தம் காமிச்சார் மாமுனிகள். இதே பாட்டின் மூணாவது அடிக்கு இன்னொரு அர்த்தமும் காமிச்சுட்டார். அது என்ன அர்த்தம்னா, இந்த நேராவே வச்சுக்கோங்க, கொந்த குழலை குறந்து புளி எட்டி நேராவே வச்சுருங்க. என்னவா கொந்த குழலை, கொந்தனா அடர்த்தியான, குழல்னா கேசம், கொந்த குழலை அடர்த்தியான கேசத்தை வாரி விடும்போது பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணுவாளாம், கொஞ்சம் புனுகுன்னு ஒரு வாசனை திரவியம் சேர்ப்பாளாம். நீங்க கேள்விப்பட்டிருப்பேள், இல்லைனாலும் இந்த கூகுள்ல எல்லாம் பார்த்தாலும் வரும். அந்த காலத்துல தலைக்கு வாசனைக்காக புனுகு என்ற ஒரு திரவியத்தை சேர்ப்பார்களாம். அந்த புனுகு கொஞ்சம் தலையில சேர்த்துட்டு வாரி விட்டா சும்மா கேசபாசம் எல்லாம் கம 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 கமன் மணக்குமா. இவனுக்கு கொஞ்சமா கேசபாசம் இருந்ததுன்னா கொஞ்சம் புனுகு சேர்த்தா போறோம். ஆனா இவனுக்கு குழல் நன்னா அடர்த்தியா இருக்கும் இல்லையோ, கொந்த குழலா இருக்கும் இல்லையோ, அதுல நிறைய புனுகு சேர்க்கிறாளாம். அதுதான் குறந்து புளியட்டி. இங்க புளி என்பது புனுகை குறிக்கிறது. புழுகு என்றும் சொல்வார்கள், புனுகு என்றும் சொல்வார்கள். மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். குறந்துன்னா என்ன அர்த்தம்? வச்சு, ஆமா எண்ணெய் தேய்ச்சு தலைவாடுற மாதிரி முதல்ல அந்த புனுக தலையில வச்சுட்டா, அப்புறம் அட்டி நல்லா தேய்ச்சி விடுறா, அதுக்கப்புறம் அது படிய வாரி விடுகிறாள். குறந்து புளியட்டி. அப்போ புனுகு என்ற வாசனை திரவியமாகிய புளியை, இங்க புளினா புளிப்பழ சிகைக்காய்னு மட்டும் அர்த்தம் இல்ல, புனுகுன்னு அர்த்தம். அதை தலையில வச்சு அட்டி அது நன்றாக பரவும்படியாக வாரிவிட்டா கொஞ்சம் காலதாமதம் ஆகும் தானே. அப்ப ரெண்டு விதமாவும் ரசிக்கலாம். ஒண்ணு, சிகைக்காய் தலையில அப்ளை பண்ணி அதை நன்னா தேய்ச்சி விட்டு அதனால தலை செடுக்கி இருக்கு, கொஞ்சம் வாரி விடணும். அல்லது நெருக்கமான கேசத்தை வாரி விடும் போது புனுகு கொஞ்சம் தேய்ச்சி அதை நன்றாக எல்லா இடத்திலும் பரவும்படியாக செய்யணும். அதுக்கு தாமதமாகும். அதனாலதான் அப்படியே இரு. பார், எங்க கிருஷ்ணன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய். இவனுடைய கேசம் எவ்வளவு வசத்தியோ அந்த பெருமைக்கு ஏற்ற சீப்பு தான் பயன்படுத்தணும். அந்த பெருமைக்கு குறைச்சலான ஒரு சீப்பை போய் பயன்படுத்தக்கூடாது இல்லையா? ஒருத்தர் ஒரு கோட் சூட் எல்லாம் போட்டுன்னு இருக்காருன்னா கீழே ஷூ போடும் போதும் அதற்கேற்றபடி போடணும். ஷூ மட்டும் ஒண்ணுமில்லாத சாதாரண ஷூ போட்டுன்ட்டு மேல மட்டும் பாக்கி எல்லாம் நல்லா இருந்ததுன்னா என்ன சார் எல்லாம் நல்லா இருக்கு, கீழே மட்டும் நல்லா இல்லையேன்னு கிண்டல் பண்ணுவா இல்லையா? அது போல அவனுடைய கேசம் இவ்வளவு அழகா இருக்கும்போது அவனுக்கு தலைவாரி விடுறதுன்னா சும்மா ஏதோ சாதாரண சீப்புன்னு நினைச்சுட்டியா? இங்க பார், தந்தத்தின் யானை தந்தத்தால் செய்யப்பட்ட தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய். நான் குழல்வாடுறேன் அப்படியே காகமே அழகு காமிச்சு அப்படியே நில்லு. இவன் யார் தெரியுமா?
பக்தியோடு வாடான்னு கூப்பிட்டுட்டா கட்டுண்டு கிடப்பான். பாரு, இந்த 8 பாசுரமா நான் உங்ககிட்ட தான் கெஞ்சின்னு இருந்தேன், கிருஷ்ணன் என்னை விட்டு ஓடினானா பாரு. ஏன்னா அவன் உந்தி தாமரையில் பிரம்மாவை படைத்திருக்கலாம், ஆனா அதே வயத்துல நான் கட்டி போட்டேன்னா கட்டுண்டு கிடப்பான். தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். தாமம் என்றால் கயிறு, உதரம் என்றால் வயிறு, தாமோதரன் என்றால் அபலையான எனக்கு பிடித்து கட்டும்படி சுலபனாயிருக்கிறவனுடைய குழல்வாராய். மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், நான் பலமே இல்லாத பெண், நான் கட்டினாலும் கூட தாமம்ங்கிற கைத்தால் உதரம்ங்கிற வயத்துல கட்டுண்டு கிடக்கும் தாமோதரன். அவ்வளவு எளிமையா இருக்கான். கொஞ்ச நேரம் அவனுக்காக நின்னா என்ன தப்பு? காகமே அப்படியே இரு, அப்படியே ரெக்கை அசைச்சுட்டே இரு, அப்படியே விளையாடி சிரிச்சு அழகு காமிச்சுட்டே இரு, தோ குழல் வாரியாச்சு அப்படின்னு வாரி விடுறா. உந்தி எழுந்த உருவ மலர் தன்னில் சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புளி அட்டி தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். உந்தி எழுந்த உருவ மலர் தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புளி அட்டி தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். தன்னுடைய உந்தியிலிருந்து உருவான அழகான தாமரை பூவிலே வேதங்களை அடையாளமாக கொண்ட பிரம்மாவையே படைத்தவன் அவன். அவனுடைய நெருக்கமான கூந்தல், அதுல சிகைக்காய் நிறைய படிஞ்சிருக்கு, அதையெல்லாம் எடுக்கணும், அல்லது அதுல நல்லா புழுகு சேர்த்து தலையை வாரி விடணும். அதற்காக தந்தத்தின் சீப்பால் நான் தலைவார காகமே நீ அழகு காட்டு, என் காகமே இந்த தாமோதரனுக்காக வயிற்றில் கயிற்றால் கட்டுண்டவனுடைய தலைவாருவதற்கு காகமே இங்கே வா என்பதுதான் இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The Lord created the creator Brahma, who is identified with the Vedas in the navel lotus of himself. The Lord created the four-faced Brahma, who is the creator and who is identified by Vedas from the lotus which emanated from his navel. O crow, in order to remove the dirt from his dense hair, or in order to add fragrant objects to his dense hair, oh please come here, let me comb his hair with comb made of elephant's tusk. O crow, come here to comb the hair of Damodara என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக தலை வாரியாச்சான்னு கேட்டது காகம். இப்ப பெரியாழ்வார் யசோதை சொன்னா, காகமே ஒரே ஒரு வேலை, முன்னாடி நின்னுட்ட, இப்ப அப்படியே கொஞ்சம் கிருஷ்ணனுக்கு பின்னாடி வான்னா. எதுக்கு பின்னாடி வரணும் அப்படின்னு கேட்டது காகம். இருக்குப்பா, எல்லாம் கொண்டை போட்டு முடிக்கணும், கிருஷ்ணன் கொஞ்சம் அப்படி திரும்பினான்னா வசதியா இருக்கும், இப்ப அவனை திரும்புன்னு சொன்னா கஷ்டம், நீ இப்படி வந்துட்டேன்னா நீ இருக்கும் திசை நோக்கி அவன் திரும்புவான், நான் பாட்டுக்கு அழகா கொண்டை போட்டுடலாம் இல்லையா. இப்ப என்ன பண்ணிருக்கான்னா, கிருஷ்ணன் பெரியாழ்வார் யசோதைய ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப என்ன பண்றான்னா, கிருஷ்ணன் காகத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான், பெரியாழ்வார் யசோதை பின்னாடியில இருந்து அவனுக்கு எல்லாம் தலைவாரி விட்டுட்டா.
இப்ப முன்பக்கம் அப்படி பார்த்து முன்னாடியில இருந்து தலையில ஒரு சின்ன கொண்டை போட்டு விடணும். இப்ப இவனை திரும்புனா திரும்ப மாட்டான். காகம் அப்படியே பின்னாடி வந்ததுன்னா காகத்தை பார்த்து கிருஷ்ணன் திரும்புவான், நான் முகத்தை பார்த்து அப்படியே தலையில ஒரு கொண்டை நடுவுல போட்டு விட்டுடலாம் இல்லையா? அதனால காகமே இப்ப இவ்வளவு நேரம் எல்லாம் சரியா பண்ணிட்ட, 9ஆம் பாட்டுல நிறைவா ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், கொஞ்சம் அப்படியே பின்பக்கமா வான்னு கூப்பிட போறா. அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.